ISO சான்றிதழ் தொடர்பாக பல விமர்சனங்கள் வருகின்றது. எந்த நிறுவனம் ISO சான்றிதழ் வழங்குவதற்கு தகுதியானது என நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த நிறுவனத்தை எனது அலுவலகத்திற்கு அனுப்புங்கள். பாஜகவில் இணைபவர்கள் அனைவரும் எங்கள் கட்சியில் கொள்கைகளை பிடித்து புதிதாக வருபவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை வழங்குகின்றது என்பதை பார்த்து, பிரதமர் மோடியின் செயல்பாடுகளை பார்த்து இந்த கட்சி நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுகின்றது என்ற உன்னதமான உணர்வோடு வருகிறார்கள். பாஜகவில் இணைவதை பார்த்து பொறுக்க முடியாதவர்கள் சொல்வதுதான் இவ்வாறு பணம் நடக்கிறது, இல்லை வேறு ஏதாவது பேரம் நடக்கின்றது என சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பிரதிநிதிகள் எதற்காக கட்சியில் இணைந்தோம் என அவர்களே கூறிவிட்டார்கள். மக்கள் பிரதிநிதிகளை இழுத்து வர முடியுமா? அவர்களே முடிவு செய்யாமல் பாஜகவினர் இழுத்து வர முடியுமா? வீட்டில் இருக்கும் குழந்தைகளை கூட இழுத்து வர முடியாது. மக்கள் பிரதிநிதிகளுக்கு இந்த நேரத்தில் பாஜகவில் இணைந்தால் சரியாக இருக்கும் என தோன்றுகின்றது. ஏனென்றால் அவர்கள் இருக்கும் கட்சி அவர்களுக்கு சரியில்லை. அடுத்து வருவது பாஜக ஆட்சிதான் என மிக உறுதியாக தெரிகிறது. இவர்களோடு இணைந்தால்தான் அரசியல் லட்சியங்களை நிறைவேற்ற முடியும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். வாய்ப்புகள் கொடுக்கும் இடம், அடுத்த கட்ட வருங்காலம் இருக்கும் இடம் பாஜக தான். விஜயதாரணி இன்றைய தேதியில் காங்கிரஸ் கட்சியில் இருந்து இடர்பாடுகளை கூறியிருக்கின்றார். அவரின் உழைப்பு, திறமை ஆகியவற்றிற்கான அங்கீகாரம் பாஜக தரும். மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் தங்களது கடமைகளை அந்த இடத்தில் சரியாக செய்ய முடியவில்லை என்ற மன அழுத்தத்தின் காரணமாக அல்லது பிரச்சனைகளின் காரணமாக வெளியே வரலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எங்களை எதிர்த்து பேசுபவர்கள் நாட்டுக்காக வேலை செய்ய பாஜகவில் இருந்தால் வாருங்கள் என்றுதான் கூறுவோம். எனது விருப்பமோ விருப்பமின்மையோ குறித்து பேசுவதற்கு கட்சிகள் ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் கூறுவேன். கோவையில் வானதி போட்டியிடுவதாக விருப்பம் தெரிவித்திருக்கின்றாரா என்ற கேள்விக்கு பதில். பிரதமர் மோடி தமிழகம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்கிறது. மதுரை எய்ம்ஸ் குறித்து பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர்கள் பலமுறை பதில் கூறிவிட்டார்கள். திரும்ப திரும்ப எய்ம்ஸ் எய்ம்ஸ் என்றால் ஒற்றை செங்கலை வைத்து சுற்றுகிறீர்களே, ஆட்சிக்கு வந்து 3 வருடங்கள் ஆகிறது, ஏன் நடத்தலை?
4 ரயில் நிலையங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இவை இல்லாமல் 1500க்கும் மேற்பட்ட இடங்களில் புதிய மேம்பாலங்கள், அண்டர்பாஸ் என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்கு பயன் தரக்கூடிய போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்று பல்வேறு மேம்பாட்டு பணிகளுக்காகவும் இன்று அடிக்கல் நாட்டி பல்வேறு இடங்களில் அந்த பணிகள் நிறைவுற்றதை தொடர்ந்து அதை திறந்தும் வைத்திருக்கிறார். அவர் இதையெல்லாம் தொடங்கி வைத்துவிட்டு உரையாற்றுகையில், நாட்டிலே மிக அதிகப்படியாக 2 லட்சம் கோடிகளுக்கும் அதிகமாக ரயில்வே துறையிலே முதலீடு செய்யப்படுகிறது. அதற்கென்று மேம்பாட்டு பணிகளுக்கென.